15 minutes போதும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பரான டொமேட்டோ ஜாம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 6 பேரிச்சம்பழம் அதில் விதையை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் தக்காளியோட மேலே உள்ள பகுதியை மட்டும் நீக்கிட்டு ரெண்டாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் போதும், ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இதை மிக்சர் ஜாருக்கு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது பேனை கொஞ்சமாக சூடு பண்ணிட்டு அதில் 3 ஸ்பூன் நெய் விட்டு 3 ஏலக்காயும் போட்டு அதோட முந்திரியும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் முந்திரி மட்டும் வறுப்பட்டோன்னு தனியாக எடுத்து வச்சுருவோம். ஃபைனலாக ரெடி ஆனோன்னு மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்காக. இப்போது நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோ ஜாமை ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஹாஃப் கப் சேர்த்துருந்தேன். சுகர் ஆட் பண்ணி ஃபைனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், அழகாக பேனில் ஒட்டாமல் வருது. நம்மளோட டொமேட்டோ ஜாம் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம். நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கார்னிஷிங்க்கு நான் வதக்கும் போது எடுத்து வச்சிருந்த முந்திரியும் இதோடு நான் கொஞ்சம் ப்ளம்ஸும் சேர்த்துக்கிட்டேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். ஒரு ஸ்பூன் எடுத்து டேஸ்ட் பண்ணால் அப்படி தான் இருக்கும், நாக்கிலே கரைஞ்சிரும். இது மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.